இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க போகிறோம். அவங்க வந்து என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ப்ளவுஸோட பின் பகுதி வந்து இறக்கம் வந்து அதிகமாக ஆயிடுச்சு, கழுத்தோட பகுதி வந்து அதிகமாக நான் வெட்டிட்டேன், அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் டெய்லராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளை ஒரு நாளாவது நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதை வந்து ஈஸியாக வந்து சரி பண்ணிடலாம், பயப்பட தேவையே கிடையாது. இப்போ வந்து ஒரு 3 விஷயத்தை நான் இதில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து ஷோல்டர் வந்து நம்மளுக்கு இறங்கிக்கிட்டே வருது அப்படின்னா, லைட்டாக தான் நம்மளுக்கு ஷோல்டர் இந்த மாதிரி இறங்கிக்கிட்டே வருது அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நான் இந்த மாதிரி நாட்டு வச்சுட்டு அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து சரி பண்ணிடலாம். இப்போ நாட்டு வச்சு இந்த மாதிரி கட்டும் பொழுது இந்த ஷோல்டர் இழுக்கிறது இப்படி நம்ம இழுத்து கட்டும்போது இந்த மாதிரி வந்துடும். அப்போ வந்து நம்ம லைட்டாக இறங்குச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. கொஞ்சம் கழுத்து வந்து முன்ன பின்ன இருந்தாலும் இந்த மாதிரி கயிறு வச்சு கொடுத்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னா, கீழே வந்து இறக்கம் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்போ கழுத்து ஷோல்டர் நமக்கு அகலமாயிருச்சுன்னா நம்ம கயிறு வச்சு கட்டிடுவோம். இப்போ பட்டி இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து அதிகமாக வேணுங்க, நான் கீழே இறக்கம் வந்து அதிகமாக கட் பண்ணிட்டேன், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாது. எந்த ஒரு தப்பு பண்ணாலும் அதுக்கான தீர்வு கண்டிப்பாக ஒன்று இருக்க தான் செய்யும். அதுக்கான ஒரு சின்ன வழியை தான் நம்ம இந்த இதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம டிசைனை வச்சு இந்த கழுத்தோட இறக்கத்தை வந்து நம்ம சரி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள் எப்படி நம்ம சரி பண்ண போகிறோம் அப்படின்றத. இப்போ வந்து இதுக்கு தக்கன நம்ம ஒரு துணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே கவர் ஆகுற மாதிரி இந்த மாதிரி அகலமான ஒரு துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக மடிச்சிட்டு இந்த இடத்துல இருந்து ஒரு வளைவாக கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கோடு போட்டுட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு வளைவாக ஒரு நெக்கு கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம ரவுண்ட் நெக்கு நம்ம ஏற்கனவே வந்து தச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை உள்ளே கூடி வச்சு நம்ம தச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் இறக்கமாக வெட்டிட்டீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த டிசைனை வச்சு அந்த இடத்துல நீங்கள் மறைச்சிடலாம். இதை வந்து இன்னொரு துணியால் தச்சு திருப்பிக்கோங்க. தச்சு திருப்பிட்டிங்கன்னா பிசுறுகள் எதுவுமே இருக்காது. சைடில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இந்த சைடு உங்களுக்கு தச்சு போட்டுக்கலாம், இந்த சைடு உங்களுக்கு தச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ கேப்பு தேவையோ நம்மளுக்கு வந்து டிசைனை மறைச்சி ஒரு டிசைனாக நம்ம ப்ளவுஸை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம நெக்கோட உயரம் வந்து கம்மியாயிரும். இது ஒரு மெத்தடு. ஷோல்டர் இறங்குச்சுன்னா உங்களுக்கு நாட்டு வச்சுக்கோங்க. கீழே ஹைட்டை வந்து நமக்கு ஏற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் வச்சு இந்த மாதிரி நம்ம இந்த இடத்த பொறுத்த இந்த ரவுண்டில் வந்து தச்சு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நெக்கு உயரம் எவ்வளோ வேணாலும் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டாவது மெத்தடு.
அதுக்கடுத்து நம்ம இன்னொரு மெத்தட் இருக்குது, அதுவும் இதோட சூப்பரான மெத்தடு தான். இப்போ வந்து உங்களுக்கு ஷோல்டரில் வந்து நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸோட ஹைட்டு வந்து எக்ஸஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஷோல்டர் வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கீழே பட்டி மடக்கிறத ஒரு சின்னதாக மடக்கிட்டு மேலே இருக்க கழுத்து பகுதியை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த கை ரோலெல்லாம் நீங்கள் பிரிச்சுட்டு நம்ம மறுபடியும் ஜாயின் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. நம்ம ஈஸியான மெத்தடை நம்ம இன்னொரு மெத்தட் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஹைட் வந்து நிறையா இருந்துச்சுன்னா அப்படின்னா ஷோல்டரை கட் பண்ணி நீங்கள் சரி பண்ணலாம். ஆனால் ஹைட் வந்து எனக்கு கரெக்டாக தாங்க இருக்குது, நெக்கு மட்டும் எனக்கு கூட வெட்டிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த டிசைன் மெத்தடை மட்டும்தான் நீங்கள் ட்ரை பண்ண முடியும். அடுத்து வந்து இன்னொரு மெத்தட் இருக்குது. டிசைன் ப்ளவுஸ் தைக்க போடாதவங்க இந்த நெக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கஸ்டமருக்கு வந்து ஈஸியாக வந்து சரி பண்ணிடலாம். இது வந்து டிசைன் கிடையாது. நம்ம அகலத்தை வந்து ஈஸியான முறையில் இப்போ ஒரு 2.5 இன்ச்சு அகலம் அப்படின்னா நீங்கள் ஒரு 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு அந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்க, அந்த ஷோல்டர்லாம் ரொம்ப இறங்கிக்கிட்டு வருது, அந்த ப்ளவுஸே போட முடியல அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் வந்து நம்ம புதுசாக தைக்கும் போது நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஈஸியான மெத்தடில் நம்ம இந்த டிசைன் வந்து இந்த ப்ளவுஸை வந்து நம்ம சரி பண்ணி கொடுத்துர்லாம். அந்த டிசைனை இப்போ வாங்க பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு ஷோல்டரையும் ஒன்றா வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கழுத்து அகலமாக இருந்துச்சா மட்டும் இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஹைட்டாக இருந்துச்சுன்னா நான் முன்னாடி நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கழுத்து அகலமாக இருக்கிறதுக்கு நம்ம ஷோல்டர் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு இதை லைனாக ஒரு கோடு போட்டுக்கலாம். லைனாக கோடு போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம 1 இன்ச்சு மார்க் பண்ணலாம். இப்போ கழுத்தோட அகலத்தை நம்ம ஈஸியாக சரி பண்ணுறோம். இப்போ இங்கிட்டு வந்து ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடுமே நம்ம ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதையும் நம்ம ஒரு 3 கோடை லைனாக நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த கோடு போட்டுட்டு நம்ம தைச்சோம்னா தான் கரெக்டாக அந்த சேஃபுக்கு நம்ம தையல் போட்டு எடுக்க முடியும். அதனால் அது கரெக்டாக எங்கெங்கே நம்ம தைக்கணுமோ அதை வந்து கோடு போட்டுக்கிட்டு நம்ம ஈஸியான மெத்தடில் இப்போ தைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக நம்ம பிடிக்க போகிறோம். அப்போ நம்ம ஒன்றுமே நம்ம 1/4 இன்ச்சுக்கு நம்ம கம்மியாக கம்மியாக பிடிக்கும்போது உங்களுக்கு அந்த அகலம் எவ்வளோ இருந்தாலும் அந்த அகலம் வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டையும் சமமாக வச்சுட்டு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கீழேயும் அதே மாதிரி கழுத்துக்கு மேலேயும் கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு அந்த மாதிரி தையல் போட்டிங்க அப்படின்னா நம்ம தப்பானதை கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க.
இப்போ வந்து நீங்கள் சின்னதாக நீங்கள் தையல் போடும்போது அதை வந்து நம்ம தப்பாகி நம்ம தையல் போட்டோம் அப்படின்றத யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு வந்து இந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சாதா ப்ளவுஸ் தைச்சாலும் ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைச்சிட்டோம் அப்படின்றது மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ 3 பக்கமும் நமக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக ஒரு தையல் போட்டு எடுத்துட்டோம். அதை வந்து பாருங்கள், நம்ம ஒரு டிசைன் தைச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அந்த அகலத்தை வந்து ஒவ்வொன்றுக்கும் 1/4 இன்ச்சு கம்மியாக பிடிக்கும்போது மேக்ஸிமம் நம்மளுக்கு ஒரு 3/4 இன்ச்சுலேருந்து 1/2 இன்ச்சு வரைக்கும் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து இது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு 1/2 இன்ச்சு நம்மளுக்கு குறைஞ்சாலும் அந்த கழுத்தோட அகலம் வந்து நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுடைய கழுத்து பகுதிக்கு கரெக்டாக வந்து அமைஞ்சிரும். இதே மாதிரி நீங்கள் ட்ரெய்லராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனையை வந்து சந்திச்சிருப்பீங்க. யார் யார் வந்து சந்திச்சிங்க, அதை எப்படி வந்து சரி பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்ச மாதிரி நீங்களும் ஏதாவது ட்ரை பண்ணியிருந்தீங்களா அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன அந்த 3 மெத்தடுமே உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிஸ்டர் கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ வந்து அவசரமாக நான் மேக் பண்ணி போடுற வேண்டியதாயிருச்சு. இது வந்து எப்பயுமே நம்ம ரெடி பண்ண ப்ளவுஸு. இப்போ மறுபடியும் இதை நான் பிரித்து விடணும். ஏன்னா நாங்கள் வேறவங்களுக்கு தைச்சது அவங்க அவசரமாக கேட்டதாக இந்த வீடியோ நம்ம எடுத்து உடனே நம்ம போட வேண்டியதாயிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த கழுத்தோட சேஃப் வந்து எப்படி இருக்குன்றதை நான் இப்போ பிக்சரில் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஈஸியான மெத்தடில் பிகினர்ஸ் பழகி கஸ்டமரை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக கூட இருக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஈஸியான முறையில் தான் நான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது புரிஞ்சிச்சு அப்படின்னா புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். புரியலை அப்படின்னா புரியலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எந்த இடத்துல புரியலை, இதில் வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கூட மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.